Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சே நிமிஷத்தில் குயிக்காக செய்யக்கூடிய உடுப்பி ஹோட்டல் ஸ்டைல் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடல, தேங்காய், புதினா, கொத்தமல்லி இலை, மிளகாய், உப்பு, அவ்வளோதாங்க. இப்போது ஒரு வடக்கல்ல கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்ததாக திரும்பியும் அதே வடக்கல்ல கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக அது வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதையும் எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி ஆற வச்சிருக்கிற வெங்காயம், புளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே அடிஷ்னலாக சட்னிக்காக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும், துருவன தேங்காய், அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா முத்துன தேங்காயாக இருந்தால் பல்லு பல்லாக கீரி கூட போட்டுக்கலாங்க. சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம், கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க நம்மளோட சட்னி. இதை வந்து இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சட்னி நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம்னு சொல்லி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே இந்த ரெசிபி பிடிக்குங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.